இப்போ பாருங்க, சரியான காற்று எங்கள் ஏரியா எல்லாமே மரம் எல்லாமே பாருங்க எப்படி ஆடுதுன்னு பாருங்க. சின்ன காற்று கிடையாதுங்க, சூறாவளி காற்றுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மரம் பாருங்க எப்படி ஆடுதுன்ட்டு. ரொம்பவே டேஞ்சரு. இந்த மரம் பாருங்க எப்படி ஆடுதுன்ட்டு. அப்படியே ஒரு மரம் வந்து ஒரு எலாஸ்டிக் மாதிரி அப்படியே இந்த சைடு அந்த சைடு வந்துட்டு போகுது. இந்த மழை காலம் ஆரம்பிச்சாலே இந்த தென்னந்தோப்புக்குள்ள இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தானுங்க. காற்று காலம்னா அது சொல்லவே வேண்டாம். இந்த மாதிரி நேரத்துல எல்லாமே தோப்புக்குள்ள போறது கொஞ்சம் நாங்கள் எல்லாமே பார்த்து தான் போவோம். ஏன்னா மரம் வீக்காக இருக்கிற மரம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒடிஞ்சு உலகறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு. ஒரு தென்னை அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒடிஞ்சிராது. ரொம்ப கிரிட்டிக்கலாக வீக்காக இருக்கிற தென்னை தான் வந்து உங்களுக்கு ஒடியும். அது இப்போ வந்து பாருங்க, இந்த மரமெல்லாம் பாருங்க எப்படி ஆடுதுன்னு வந்து பாருங்க. கிட்டத்தட்ட இந்த காற்று வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே இந்த சூறாவளி காற்று வந்து உங்களுக்கு அடிச்சிட்டு இருக்கு. தென்னை மரத்துல இருக்கிற அந்த காஞ்ச ஓலைக மட்டைக எல்லாமே எங்க காட்டுக்குள்ள வந்து விழுந்துட்டு இருக்குதுங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த மரம் ஒரு எலாஸ்டிக் மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து உங்களுக்கு போயிட்டு வந்துட்டே இருக்கு. அதுவும் இல்லாம காய் வந்து இந்த மரத்துல கொஞ்சம் அதிகமா பிடிச்சிருக்கிறங்காட்டி வெயிட் வந்து ஓவரா இருக்கு. அதனால வந்து அந்த மரத்தினாலே தாங்க முடியல, லெஃப்ட் ரைட் போயிட்டு வந்துட்டே இருக்கு. ஓரளவுக்கு சின்ன மரங்களா இருக்கு அப்படின்னா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரொம்ப நெட்ட மரமா இருக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த காத்துக்கு வந்து அது வந்து தாங்காது. ஏன்னா மரம் வந்து வயசா வயசும் ஆயிருக்கும், ஹைட்டும் போயிருக்கும். அதனால அந்த போதுமான சத்து வந்து மரத்துக்கு இருக்காது, அந்த பலம் இருக்காது, ஒடிஞ்சு விழுகிறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. அங்க பாருங்க, இதுதான் உங்களுக்கு சூறாவளி காத்து. தென்னை மரத்து ஓலையிலேயே அப்படியே வந்து உங்களுக்கு ஆட்டுது போட்டு. இப்போ காற்று வந்து சுத்தமாகவே வந்து கம்மியாயிடுச்சுங்க. மழை வந்து போயிடுச்சு. காற்று ஃபுல்லாக போனதுக்கப்புறம் தான் நானே தோட்டத்துக்குள்ளே வந்தேன். அப்படி அந்த தோட்டத்துக்குள்ளே வந்து பார்க்கையில எத்தனை ஓலைகள் வந்து விழுந்திருக்குதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஓலைகள் வந்து இந்த தென்னை மரத்தோட காஞ்ச ஓலைகள் அவ்வளோ வந்து விழுந்திருக்குது பாருங்க. அத்தனை காற்றுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஓலைகள் வந்து விழுந்திருக்குது. ஒரு மரத்தில் இத்தனை காஞ்ச ஓலைகள் வந்து விழுந்தது சரித்திரமே கிடையாது.
நீங்களே பாருங்கள் எத்தனை ஓலைகள் வந்து விழுந்திருக்குதுன்ட்டு. அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு காற்று வந்து அடிச்சிருக்குது. நீங்கள் ஆல்ரெடி இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இந்த மரத்துலேருந்து தானுங்க விழுந்தது. முக்கால்வாசி எல்லா காஞ்ச ஓலையுமே விழுந்துருச்சு. நீ மேலேருந்து விழுகிறதுக்கு ஓலையிலே இல்லை. இன்றைக்கி அடித்த சூறாவளி காற்றுலிங்க எங்கள் தோட்டத்துக்குள்ளே இபி லைனே வந்து வந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். போஸ்ட்டு, இந்த போஸ்ட்லேருந்து ஒரு லைன் கீழே இருக்குது பாருங்கள். நான் வேணால் இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தெரியுதுங்களா? பாருங்கள், இந்த லைன் வந்து கீழே கிடக்குது பாருங்கள். அப்படியே கீழே வந்து பாருங்கள், அப்படியே இந்த மலம்பில் காட்டுக்குள்ளே அப்படியே வந்து கிடக்குது. இது ஆக்சுவலாக இந்த லைன் வந்து எப்படி அந்தது அப்படின்னா, பக்கத்து காட்டில் அங்கே வந்து உங்களுக்கு மரம் விழுந்திருக்குது பாருங்கள். இந்த சவுண்டல் மரம், காற்று வந்து சரியான காற்று பாருங்கள். இந்த சவுண்டல் மரம் வந்து வாதுகள்லாம் கீழே வந்து கிடக்குது பாருங்கள். இது வந்து லைன் மேலே இந்த வாது வந்து உங்களுக்கு பட்டுருச்சு. பட்டு இந்த மரமே வந்து ரெண்டாக வந்து உடஞ்சிருக்குது. உடஞ்சி விழுந்தங்காட்டி தான் இந்த லைன் வந்து உங்களுக்கு அந்திருக்கு. அந்த மரம் உடஞ்சி விழுந்தங்காட்டி இந்த லைன் வந்து விழுந்துருச்சு. டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து பீஸ் போயிருக்கு. நாங்கள் முறையாக வந்து இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தகவல் சொல்லிட்டோம். இபி டிபார்ட்மெண்ட்லேருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து ஃபியூஸ் போனங்காட்டி இப்போ இதில் வந்து கரண்ட் வராதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நாங்கள் இந்த ஏரியா பக்கம் நாங்கள் இப்போதைக்கு வந்து லைன்மேன் வர வரைக்கும் நாங்கள் போகலை. அடுத்தது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெரிய நந்தியாவட்ட செடிங்க. இந்த செடி வந்து இந்த காத்தடிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நின்றுட்டு இருந்தது. அந்த சூறாவளி காற்று அடிச்சதுக்கப்புறம் இந்த செடியே வந்து பாருங்கள், அப்படியே ஒரு சைடு வந்து அப்படியே சாஞ்சிருக்குது. இதை நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து நாளைக்கு ஒரு குச்சியை வச்சு இழுத்து நல்லா வந்து அந்த குச்சியில் வந்து கட்டணும். வேரெல்லாம் நல்லா தான் இருக்குது. பட் அந்த வெயிட் தாங்காமல், அந்த வாதோட வெயிட் தாங்காமல் அந்த காற்றுக்கு வந்து அப்படியே வந்து சாஞ்சிருச்சு.